உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நம்முடைய நோக்கம் ஏதாவது ஒரு வகையில் பணத்தை ஈர்த்து கொடுக்கணும். அதுவும் அவங்க ஜாதக ரீதியாக கண்டுபிடிச்சு அதை கொடுக்கணும். பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தெய்வம் எது, அவங்களுக்கான கோயில் எது, இதை நம்ம கண்டுபிடிச்சு கொடுக்க போகிறோம்.
ஓகே.
இதற்கான நிகழ்வு அடுத்த மாதம் பதினோராம் தேதி நம்ம திருவண்ணாமலை ஆசிரமத்தில் வச்சிருக்கோம்.
ம்.
ரொம்ப எளிமையாக முழுக்க முழுக்க இது இறை பரிகாரம் தான், வேற எந்த சூட்சமும் கிடையாது.
ம்.
ஐயா உங்களுக்கு ரெண்டாம் பாவக அதிபதி யாரும் முதல்ல பார்க்கணும். இப்போ ஒரு முறை வந்துட்டு எங்கிட்ட அவர் பார்த்துட்டு போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் திரும்ப எங்கிட்ட வர வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்படாது. உங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல
ஓகே.
இதுதான் உங்களுக்கு பர்மனன்ட் தெய்வம், இதுதான் உங்களுக்கு பர்மனன்ட் கோயில், இதுதான் பர்மனன்ட் வழிபாட்டு முறை.
ம். ம்.
அது நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் சரி, நீங்கள் கோயிலில் போய் செஞ்சாலும் சரி, அவருக்கு இது போன்ற முறையை நீங்கள் பயன்படுத்தும் போது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாறு சுவாமிகள் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆன்மீகம் தகவல்கள் நம்மளுடைய நேயர்களுக்காக பிரத்யேகமாக கொடுக்க போறாரு. அவர்கிட்டே என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க சார்?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்காக என்ன விஷயம் பிரத்யேகமாக சொல்ல போறீங்க?
பிரத்யேகம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான், அறிந்த விஷயங்கள் தான், புரிஞ்ச விஷயங்கள் தான்.
ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நினைவூட்டல் அப்படின்ற ஒரு விஷயந்தான் நம்ம நம்மளுடைய எங்களுடைய பங்களிப்புன்றது. அவ்வப்போது அப்போ அவ்வப்போது மக்களுக்கு நன்மையான விஷயங்களை ரொம்ப எளிய முறையில் காம்ப்ளிகேட்டாக இல்லாமல் நடுத்தர மக்கள் பயன்பெறுன்ற நோக்கத்தை தான் நம்ம செயல்படுறோம்.
கண்டிப்பா. ம்.
அதுக்கான விஷயங்களில் அப்பப்போ ஒரு இன்புட்டை கொடுத்து அவங்கள மேம்பாடுக்கான அந்த பொருளாதாரம் சேர்ந்த மேம்பாடு அடையிறதுக்கான விஷயத்தை தான் சொல்கிறோம்.
கண்டிப்பா.
யான் பற்ற இன்பகம் பெருக வை என்ற மாதிரி நம்ம சித்தர்களும் மகான்களும் அவங்க அறிஞ்ச உண்மைகளை பல்வேறு வடிவங்களை நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
இப்போ இப்போ லைவ்ல இருக்கிற பல குருமார்கள் பல விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தியிருக்காங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு இங்கே பிரதானமான விஷயம் எதுவாக இருக்குன்னா பொருளாதாரன்றது ஒரு பிரதானமான விஷயமா இருக்குது.
கண்டிப்பா.
எது எப்படி பண்ணாலும் எல்லாருடைய நோக்கமும் பார்த்தீங்கன்னா ஓடுற ஓட்டம்ன்றது பொருளாதாரம் சார்ந்த ஓட்டம் தான்.
ம்.
இறையை தேடி ஓடுற ஓட்டன்றது மோட்ச நிலை போடுற விஷயன்றது வேற. இந்த வாழ்க்கையில் நம்ம இந்த கலிகாலத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நம்மளுக்கு பொருளாதாரன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு இந்த பொருளாதாரம் மேலே இருக்கும். எப்படியே ஒரு விஷயம் கிடை கிடைக்காதா, கிடைக்கிறதுக்கான விஷயங்கள் என்ன பண்ணால் நல்லா இருக்கும், என்ன பண்ணால் நல்லா இருக்கும் தேடுதல் அப்படின்றது இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் என்றைக்குமே உண்டு.
கண்டிப்பா.
அதில் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
இந்த பன்னெண்டு கட்டத்தை தாண்டி நம்மளுக்கு உலகத்தில் எதுவுமே இல்லை.
ம்.
யாராக இருந்தாலும் சரி, அவர் நாத்திகராக இருந்தாலும் அவர் ஜாதகம் வேலை செய்யுமானா வேலை செய்யும், ஆத்திகராக இருந்தால் வேலை செய்யணும்னா எது அப்படிலாம் நெகதியே கிடையாது.
கண்டிப்பாக. ம்.
யாராக இருந்தாலும் பிறப்பு அப்படின்னு ஒன்று எடுத்துட்டிங்கன்னா இந்த இந்த கட்டத்துக்குள்ள தான் நீங்கள் வாழ்ந்தாகணும். இது விதி விலக்கே கிடையாது.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் இறைவனை நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, உங்களுக்கு அந்த கிரகங்கள் வேலை செய்யுமான்னா வேலை செய்தே தீரும்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பரிகாரத்து மூலியமாக எல்லாத்தையும் மாற்றவும் முடியாது, குறைக்க தான் முடியும்.
ம்.
இதுதான் பேசிக் ரூல்ஸ். அதை தாண்டி சின்ன சின்ன விஷயங்களாக ஒரு சில விஷயம் நம்ம மையப்படுத்தும் போது, அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு சில ரிசல்ட் கிடைக்கும்.
ம். கண்டிப்பா.
அதில் இந்த பொருளாதாரம் அப்படின்றது இரண்டாம் பாவகம்.
ம்.
இந்த இரண்டாம் பாவம்ன்றது தனம், குடும்பம், வாக்குன்றது பொதுவான விஷயம். தனம்னா பணம்.
ம்.
அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது. அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயத்துக்கும் அந்த இடம்தான், வலது கண் அந்த இடம்தான், வாய் அந்த இடம்தான், உதடு அந்த இடம்தான், நகம் அந்த இடம்தான், உங்களுக்கான கடித போக்குவரத்து அந்த இடம்தான், பேச்சு அந்த இடம்தான்.
ம். கண்டிப்பா.
இவ்வளோ விஷயங்கள் அது இரண்டாம் பாவத்தில் உண்டு. அப்போது உங்களுக்கான இப்போ இந்த இதை வந்து மீன லக்னம்.
ம்.
இப்போ இந்த மீன லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்ன்றது இது மேஷம்.
ம்.
இப்போ ஒவ்வொருடைய ஜனனகால ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா லக்னம் போட்டிருக்கோம். அதுக்கு ரெண்டாம் இடம் தான் ரெண்டாம் பாவத்தை எடுக்கிறோம்.
ம்.
இடம் சொல்லலாம், பாவகம்னு சொல்லலாம்.
ஓ.
இதுதான் ரொம்ப முக்கியமான பிளேஸ் ஒரு மனிதனுக்கு.
ம்.
ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடங்கள் ஒரு ஜாதகத்து நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா அவன் எல்லா பிரச்சனையும் தாண்டி ஜெயிச்சிருவான்றது பொது விதி. இப்போ நம்ம முக்கியமாக எதுக்கு வரோம்? பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு வரோம், குடும்பம் சார்ந்த விஷயத்துக்கு வரோம், பேச்சு சார்ந்த விஷயத்துக்கு வரோம்.
ஓகே. ம்.
அப்போ இந்த பொருளாதாரம் மேம்பாடு அடைய சித்தர்கள் சொன்ன வழிமுறை என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம்.
ம்.
அதில் ஒரு முக்கியமான கருத்து என்னென்னா, இந்த இடம் உங்களுக்கு திதி சூன்யமாக இருந்தாலும் பரவாயில்ல, முடக்காக இருந்தாலும் பரவாயில்ல, வேறு வகையில் பாதிக்கப்படுதாலும் பரவாயில்ல, அந்த கான்செப்டுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை.
ஓகே.
நம்ம எளிமையாக அந்த விஷயத்தை கொடுக்குறோம். எப்படி விடுனா, அது ரெண்டாம் இடத்தை வலுப்படுத்த போகிறோம்.
ம்.
அப்போ இந்த பணம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், ஒருத்தர் இல்லறம் அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த இடத்துல அந்த பாகத்தில் தான் வருது, பணம் என்ற விஷயமும் இந்த இடத்துல தான் வருது, பேச்சுன்ற விஷயமும் இந்த இடத்துல தான் வருது.
ம்.
அதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பாவகம் இந்த இரண்டாம் பாவகம்.
ம்.
அப்போது இந்த பாவகத்தை நம்ம இயக்கணும், இதை ஆக்டிவேஷன் பண்ணணும்.
கண்டிப்பா. ம்.
ஒவ்வொருத்தருக்கு அது பாதிக்க அடைஞ்சிருக்கும், இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் நம்ம புறந்தலை வச்சுட்டு அவனுக்கு இந்த பணம் வர்றதுக்கான விஷயத்தை நம்ம கொடுக்கணும்.
கண்டிப்பா.
நம்முடைய நோக்கம் அவனுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணத்தை ஈர்த்து கொடுக்கணும். அதுவும் அவன் ஜாதக ரீதியாக கண்டுபிடிச்சு அதை கொடுக்கணும்.
ஓகே.
இப்போ இந்த இரண்டாம் இடம் பாவகம் சம்பந்தப்பட்ட அவனுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய என்ன அமைப்பு, அவனுக்கான தெய்வம் எது, அவங்களுக்கான கோயில் எது, இதை நம்ம கண்டுபிடிச்சு கொடுக்க போகிறோம்.
ம். ஓகே.
இதற்கான நிகழ்வு வரக்கூடிய அடுத்த மாதம் பதினோராம் தேதி நம்ம திருவண்ணாமலை ஆசிரமத்தில் வச்சுருக்கோம்.
ம். ஓகே.
ஒரு குறைந்த தட்சணை தான், அது பெருசாலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பதிவு பண்ணி வரலாம்.
ம்.
அப்போ இந்த இரண்டாம் இடம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்குமான ஒரு தீர்வு கொடுக்க போகிறோம்.
ஓகே.
அப்போது இதில் ஒரு கிரகம் இருக்கும், ஏதோ ஒரு கிரகம், ஒரு நட்சத்திர புள்ளி இருக்கும், எல்லாத்தையும் ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா?
ம்.
இந்த நட்சத்திர புள்ளி எந்த கிரகம்னு சொல்ல போகிறோம், அந்த கிரகத்துக்கான தெய்வம் எதுன்னு சொல்ல போகிறோம், அதுக்கான கோயில் எதுன்னு சொல்ல போகிறோம்.
ஓகே.
இங்கே பிரச்சனை என்னென்னா, கிரகம் சாப்பிட்டால போனீங்கன்னா வந்துடும், யார் எந்த சாரம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே எளிமையாக கிடைக்குது.
ம். ஆமா. ம்.
இன்றைக்கி எல்லா விஷயமுமே மக்களுக்கு தெரியுது.
கண்டிப்பாக.
நம்மளை தாண்டி நிறைய புரிதல் இன்றைக்கி ஆன்மீக அன்பர்களுக்கு நிறைய விஷயம் தெரியுது.
ம்.
நம்மகிட்ட கேள்வி கேட்கும் போது எனக்கு களத்திர சாணம் கெட்டு போயிருக்குது ஐயா, எனக்கு தாராபலன் கெட்டு போயிருக்கு கெட்டு போயிருக்கு, எனக்கு புத்திர சாதம் பாதிக்கப்பட்டிருக்கு, பத்தாம் இடம் கெட்டு போயிருக்கு, ஏழாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக கேள்வி கேட்கும் போதே மக்கள் அவ்வளோ அவேர்னஸோட கேட்குறாங்க.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு தேவைகள் வந்து உண்மையிலே பூர்த்தி ஆகணும்.
கண்டிப்பாக.
அதில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தீர்வு கொடுத்துட்டோம்னா மற்ற விஷயத்தை எப்படியாவது பேலன்ஸ் பண்ணிக்குவான்.
ம்.
எங்கே சுற்றி ஓடினாலும் இன்னைக்கு குடும்பத்தில் ரெண்டு பேர் மூணு பேர் வேலைக்கு போனாலும் அவனுக்கான நிறைவடைந்த விஷயம் கிடைக்கல.
கண்டிப்பா.
அப்போது நம்மளால் முடிஞ்ச விஷயத்த நம்ம சித்தர்கள் மகான்கள் சொல்லி கொடுத்த விஷயத்த அவனுக்கு கொடுக்க போகிறோம்.
ம்.
ரொம்ப எளிமையாக முழுக்க முழுக்க இது இறை பரிகாரம் தான், வேறு எந்த சூட்சமும் கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த காலகட்டத்தில் திரும்ப நம்ம புதுப்பிச்சு தரோம்.
ம்.
ஐயா உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தில் இந்த இது பாவக அதிபதி யாரும் முதல்ல பார்க்கணும்.
ஓகே.
இந்த அதிபதி நின்ற நட்சத்திரம் எதுன்னு பார்க்க போகிறோம்.
ம்.
அதை நீங்கள் சாஃப்ட்வேரில் போட்டால் வந்துட போகுது, ஐயா இந்த கிரகம் வந்துட போகுது.
கண்டிப்பா.
ஆனால் அதற்கான வழிபாட்டு முறை என்ன, எந்த கோயிலில் நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு அந்த ரெண்டாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகும், இதுதான் கொடுக்க போகிறோம்.
ம். ஓகே.
இந்த ரெண்டாம் பாவம் உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாவகம். இப்போ குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்ப கல்வியும் ரெண்டாம் பாவத்தில் சேரும்.
ம். ஓகே.
அவன் ஃபிஃப்த்து ச நைன்த்து படிக்கிற வரைக்கும் இந்த பாவகம் அவனுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் அவன் படிப்பில் தடையில்லாமல் போக முடியும்.
ம். ம்.
நம்மளுக்கு குடும்ப வாழ்க்கையில் குடும்ப உறுப்பினர் சார்ந்த விஷயத்துலேயும் முக்கியமான பாவகம் இந்த பாவகம்.
கண்டிப்பா.
எது எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டாம் பாவகம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு மனிதன் மேக்சிமம் அவனால் மீண்டு வந்துட முடியும்.
ம்.
அப்போது அதுக்கான விஷயத்தை நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ரெண்டாம் பாவகத்தை இயக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அது என்ன சாரமாக இருக்குது, யார்கிட்ட இந்த ரெண்டாம் பாவகம் பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அது கோயில் வழிபாடு என்ன, எந்த தெய்வத்தை எந்த நாளில் போய் எப்படி வழிபடும் போது உங்களுக்கு நன்மையான விஷயம் நடக்கும்.
ஓகே. ம்.
இது ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன். இப்போ நான் ஒரு முறை உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா அது மாற போகிறதில்ல. இந்த நட்சத்திர புள்ளி ஒரு கிரகத்தோடு இயங்குதுன்னா அது எப்படி சுற்றி எங்கே போனாலும் அதோடு தான் சம்மந்தப்பட்டிருக்கும்.
கண்டிப்பா.
அது ஜோதிடர்களுக்கு புரியும், சராசரி மக்களுக்கு புரிய வேண்டியதில்லை, விட்டுருங்க. ஆனால் உங்களுக்கு இந்த ரெண்டாம் பாகத்தை நான் ஆக்டிவேஷன் பண்ண விஷயத்தை கொடுக்க போகிறோம்.
ம்.
ஒரு கோயிலை சொல்ல போகிறோம், ஒரு தெய்வத்தை சொல்ல போகிறோம். எந்த நாளில் எந்த முறையில் நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் நடக்குமானா நிச்சயமாக நடக்கும். இது ஒவ்வொரு பாவத்தை இப்படி இயக்கலாம், யாருக்கு என்ன தேவை இயக்கலாம்.
ஓகே.
எனக்கு கடன் அதிகமாக இருக்குதுன்னு போது நாங்கள் ஆகாம் பாவத்தை பார்த்து இயக்கி விடுவோம்.
ம். ம்.
ஆனால் எது எப்படி இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவனை ரெண்டாம் பாவத்தை மேம்படுத்தி கொடுத்துருவோம்.
ஓகே.
அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்வு வச்சிருக்கோம். அடுத்த மாதம் பதினோராம் தேதி திருவண்ணாமலையில் நம்ம ஆசிரமத்தில் இந்த நிகழ்வு வச்சிருக்கோம். பதிவு பண்ணி தான் கண்டிப்பாக வரணும். பதிவு பண்ணும்போது அவனுக்கான ஸ்பெசிஃபிக்காக ஜாதகத்தை கொடுக்கும்போது மட்டும் தான் நம்ம அதை துல்லியமாக பார்த்து அவங்களுக்கான கிரகம், கோயில், அவனுக்கான வழிபாட்டு முறை, எந்த நாளில் போய் வழிபடும் போது, எந்த நட்சத்திரத்தில் வழிபடும் போது அவனுக்கு இதுக்கான சுபிட்சமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது ஒரு முழுமையான தீர்வாக அவனுக்கு லைஃப்பில் இப்போ ஒரு முறை வந்துட்டு எங்கிட்ட அவர் பார்த்துட்டு போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் திரும்ப எங்கிட்ட வர வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்படாது.
கண்டிப்பா. ம். ஓகே.
நீங்கள் அந்த முறையை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி போயினே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணி நடக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த பாவம் கொடுத்துரும். ரொம்ப முக்கியமான பாவகம் இந்த ரெண்டாம் பாவகன்றது.
ஓகே. கண்டிப்பாக.
இப்படி நம்ம ஒவ்வொரு பாவகத்தையும் எல்லா ஜோதிடம் பெருமக்களும் கொடுக்க முடியும்.
ம்.
எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும், கொடுக்க முடியாதுன்னு இல்லை. நம்ம ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறோம். வாங்க ஐயா, பொருளாதாரத்தை ரொம்ப சிக்கல் படுறீங்க, நீங்கள் ஓடுறதெல்லாம் நம்ம பார்த்துன்னு இருக்கோம்.
ம்.
என்னால் முடிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு தரத்துக்கு ரெடியாக இருக்கிறேன்.
கண்டிப்பாக.
நீங்கள் இந்த அரிய வாய்ப்பை நம்ம மக்கள் பயன்படுத்திக்கணும். இந்த பொருளாதார சார்ந்த சிக்கல் அவ்வளோ தீர்ந்துச்சுன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸ் வந்து ஒரு மனிதனுக்கு கிடைச்சிரும்.
ம். கண்டிப்பாக.
யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அனைவருக்குமே பொதுவான விஷயம்ன்றது தனம், பணம்ன்றது விஷயம் வேணும்.
ஆ.
அப்போ அந்த ஈர்க்கக்கூடிய விஷயத்த நம்ம பல வழியில் சொல்கிறோம். பொருட்களாக சொல்கிறோம், யாக பூஜை பண்ண சொல்கிறோம், எந்திரங்களை பயன்படுத்த சொல்கிறோம், மந்திரங்களை சொல்கிறோம், தியானம் பண்ண சொல்ல வரோம்.
ம்.
அப்படி உங்கள் ஜாதக அடிப்படையில் இது பிறப்பு ஜாதகம் மாறப்போகிறது இல்லை. லக்கணங்கள் அவ்வப்போது மாறினாலும் கூட இந்த விஷயம் அது பொருத்தி வருமானா ரெண்டு கம்பெனியோட தான் வரும். அது உள்ளுக்குள்ள ஆய்வு பண்ணும்போது தெரியும்.
கண்டிப்பா.
அதனால இந்த ரெண்டாம் பாவகத்தை உங்களுக்கு முழுமையாக இயக்கி தரக்கூடிய தெய்வம் யார், எந்த வழிபாடு அப்படின்றத அன்னைக்கு உங்களுக்கு முழுமையான கொடுக்க போகிறோம்.
ம்.
இந்த வாய்ப்பை மக்கள் தவறாமல் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் பொருளாதார சிக்கல் தீர்றதுக்கான முக்கியமான ஒரு அச்சாணியாக இது அமையுன்றதுல நான் நம்பிக்கையோடு உறுதியோடு சொல்கிறேன்.
Okay sir. இப்போ பொதுவாக இந்த பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது கோவிலுக்கு போகிற மாதிரியான வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது நிறையாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டாம் பாவத்தில் அவங்களுக்கு வந்து கிரகங்கள் வந்து கெட்டு போயிருந்தாலோ இல்லை உச்சமாக இருந்தாலோ எந்த மாதிரியான பரிகாரங்கள் அவங்களுக்கு ஏதுவாக இருக்கும்?
நாம் இந்த கிரகத்தை பற்றியே பேச வரல.
ம்.
இதுக்குள்ள நாலு கிரகம் இருந்தாலும் சரி, அஞ்சு கிரகம் இருந்தாலும் நீங்கள் அதை மறந்துடுங்க.
ம்.
இந்த பாவகத்தினுடைய அதிபதி யார், அந்த பாவகத்தினுடைய அதிபதி ஒருத்தர் பொறுப்பு கொடுத்துருப்பா தான் சாரம்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
இப்போ நானாக இருந்தாலும் ஒருத்தர் பொறுப்பு கொடுத்துட்டு போவோமா, நீங்கள் கொஞ்சம் ஆஃபீஸுக்கு பார்த்துக்க போகணும், இன்சார்ஜ் கொடுத்துட்டு போவோம் இல்லையா?
ஆமாம்.
அப்படி இங்கே இருக்கிற இந்த கிரகத்தினுடைய இந்த பாவத்தினுடைய அதிபதி ஒருத்தர்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போயிருப்பார்.
ம்.
அந்த பொறுப்பு கொடுத்த கிரகம் யார் அப்படின்னு சாஃப்ட்வேரில் போட்டால் உங்களுக்கே தெரிஞ்சிடும். அது சுக்கிரனா இருக்கலாம், கேதுவா இருக்கலாம், சூரியனா இருக்கலாம், சந்திரனா இருக்கலாம், யார்கிட்டயோ வந்து இப்போ இந்த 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 ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியோட செவ்வாய், இது மேஷ லக்கணமாச்சா, இது மேஷ இடம்.
கண்டிப்பா. ம்.
இப்போ இதுக்கு செவ்வாய், இந்த செவ்வாய் பகவான் ஒருத்தர்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போயிருப்பார். ஒரு சாரம் வந்து ஒருத்தர் சனி பகவான்கிட்டயோ சந்திரன்கிட்டயோ பொறுப்பு கொடுத்துட்டு போயிருப்பார்.
ம். ம்.
அப்போ அந்த இடத்த கண்டுபிடிச்சு கொடுக்க போகிறோம். ஐயா உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்கார், உங்களுக்கே தெரியும்.
ம். ஓகே. ஆ.
ஆனால் அவரை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது, அப்போ உங்களுக்கு வலிமையான விஷயமா அது வேணும்.
ம்.
அப்போ இதை தடுத்து முதலே சொன்ன மாதிரி திதி சூன்யம் ஆயிடுச்சோ மற்ற விஷயம் பார்க்காதீங்க.
ம்.
நம்ம இந்த அதிபதியை மட்டும் தான் எடுக்க போகிறோம். அந்த அதிபதிக்கான முழு விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறோம் லைஃப் லாங்கு.
ஓகே.
இதுதான் உங்களுக்கு பர்மனன்ட் தெய்வம், இதுதான் உங்களுக்கு பர்மனன்ட் கோயில், இதுதான் பர்மனன்ட் வழிபாட்டு முறை.
ம். ம்.
அது நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் சரி, நீங்கள் கோயிலில் போய் செஞ்சாலும் சரி, அவருக்கு இது போன்ற முறையை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு லைஃப்பில் பொருளாதார சிக்கல் மேக்சிமம் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அந்த பாவத்தை இயக்க போகிறீங்க.
ஓகே.
ஆனால் இதில் உள்ள இருக்கிற எத்தனை கிரகம் வந்தாலும் நீங்கள் அதை பற்றி பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. நம்ம அந்த பாவக அதிபதி மட்டும்தான் பார்க்க போகிறோம்.
ம்.
அந்த அதிபதி நின்ற நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். அதுக்கான விஷயங்கள் எடுக்க போகிறோம். இப்படி ஒரு முழுமையாக ஒரு ஆய்வு பண்ணி தான் ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி இந்த ரெண்டாம் பாகத்தை குத்துற போகிறோம்.
ம்.
இதெல்லாம் செய்யும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதார சிக்கல் வரதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிடும், நம்பிக்கையாலும் குறைஞ்சிடும்.
ஓ.
முழுசாக மாற்ற முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். கண்டிப்பா.
ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையை மேக்சிமம் செம்மையாக அடுத்து போகிற அளவுக்கு அந்த வழிபாட்டு முறையும் அந்த கோயிலும் உங்களுக்கு கருணை காமிச்சு உதவி புரியுமான்னா நிச்சயமாக புரியும்.
ம்.
ஏன்னா இப்படி நூற்றி எட்டு புள்ளிகளுக்கும் இடங்கள் இருக்குது, ஒரு ஊர் இருக்குது, ஒரு கோயில் இருக்குது, இப்போ அதை பெயர் கொண்ட நபர் இருக்காங்க, இப்படி பல கான்செப்ட் இருக்குது.
ம்.
நம்ம மக்கள் ரொம்ப எளிமையாக, ஐயா இதுதான் அந்த தெய்வம், இதுதான் அந்த கோயில், பர்மனெண்ட்டாக அந்த கோயிலுக்கு அப்பப்போ வாய்ப்பு போட்டுனே வாங்க, உங்களுக்கு ரெண்டாம் பாகம் வலுப்பட்டுனே இருக்கும்.
ம்.
அது உள்ள இருக்கிற எந்த கிரகத்தை பற்றி பார்க்காதீங்க.
ஓ.
நம்ம அந்த அதிபதியை மட்டும் எடுத்து தான் அதை எக்ஸிக்யூட் பண்ண போகிறத தவிர்த்து கிரகத்தை எடுத்து பார்க்க போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் எந்த கிரகத்தை பற்றி பார்க்காதீங்க, அதிபதியுடைய விஷயத்தை தான் முழுசாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
ஓகே. Okay sir. இப்போ பொதுவா ரெண்டாம் பாவம் வந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல குறிப்பா பத்து பதினொன்னாவது இடமும் தொழிலும் லாபஸ்தானமும் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதுவும் கெட்டு போயிருந்தா இந்த இடம் செயல்படுமா?
கண்டி இதுக்கு அதுக்கு அது சம்பந்தமே படுத்தாங்க. இந்த முழுக்க முழுக்க நான் ரெண்டாம் பாவத்தை பற்றி தான் மேம்படுத்த கொடுக்க போகிறேன்.
ம். ஓகே.
உங்களுக்கு மனம் முதல்ல வரணும், ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்துட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் முப்பது ஒருத்தர் கேட்பார், இல்லை எனக்கு வருவாய் இருக்கு நல்லா தான் இருக்குது, ஆனாலும் அதிகமாக உழைக்கிற லாபம் வரணும் போது அவங்களுக்கு பதினோராம் பாவ இயக்கத்துக்கான விஷயத்தை தனிப்பட்ட முறையில் சொல்லுவோம்.
ம். ம். ஓகே.
ஆனால் இந்த ப்ரோக்ராம்ன்றது இப்போ நம்ம பத்து பதினோராம் தேதி வைக்கிற ப்ரோக்ராமு முழுக்க முழுக்க இரண்டாம் இடம் பணம் சம்பந்தமான விஷயத்துக்கு மட்டும்தான் தீர்வு.
ம். ஓகே.
அப்படி அவங்களுக்கு தொழில் அமைப்பு மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது தனிப்பட்ட முறையில் சொல்லிக்கலாம்.
ம்.
ஆனால் மனிதனுக்கு முக்கியமான விஷயம் இப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயம்.
கண்டிப்பா.
ஆனால் அப்போ பண ஈர்ப்பு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் யாரு, கொடுக்கக்கூடிய கோயில் எது, கொடுக்கக்கூடிய ஊர் எது அப்படின்றத பேசிவே கொடுத்துட்டு போகிறோம்.
ம்.
இந்த வரக்கூடிய அடுத்த மாதம் பதினோராம் தேதி முழுக்க திருவண்ணாமலை நம்ம ஆசிரமத்தில் இது போன்ற நிகழ்வு தான் வச்சிருக்கோம். இது முழுக்க முழுக்க பணம் சார்ந்த விஷயத்துக்கு மட்டும்தான் இது.
ம்.
நீங்கள் உள்ள இருக்கிற எந்த கிரகத்தை பற்றியும் பார்க்காதீங்க. அது திதி சூன்யமாக இருந்தாலும் சரி, முடக்கா இருந்தாலும் சரி, அஸ்தங்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது தயவு செஞ்சு அதை வந்து உள்ளே உள்ளே போகவே போகாதீங்க. நம்ம இன்டெப்த்தாக போய் இந்த அதிபதியை மேற்கொள்ளி தான் இந்த விஷயத்தை எடுக்கிறோம். அதனால் சரியான கணிப்பாக இருக்கும்.
ம்.
இது முன்னோர்கள் இன்னைக்கு வரைக்கும் எல்லா ஜோதிட பெருமக்களும் பயன்படக்கூடிய விஷயம் தான். அது புதுசான ஒரு விஷயம் கிடையாது.
கண்டிப்பா.
திரும்பவும் சொல்கிறேன், நினைவூட்டல் பண்ணுற விஷயத்தை தான் நம்ம அப்பப்போ செஞ்சுன்னு இருக்கோம்.
ம்.
மக்களுக்கு இன்றைய தேவை அதிகமாக இருக்கிறதுனால ஸ்பெசிஃபிக்காக அந்த விஷயத்தை நம்ம எடுக்கிறோம், ஸ்பெசிஃபிக்காக அந்த விஷயத்தை கொடுக்குறோம். மற்ற விஷயங்கள் தேவைன்றவங்களும் நீங்கள் காமெண்ட் பண்ணலாம். ஆனால் அன்னைக்கு அதுக்கான விஷயம் கிடையாது.
ஓகே.
இரண்டாம் பாவகத்தை தனம் சம்பந்தமான விஷயத்தை வலுப்படுத்துறதுக்கான முழுக்க முழுக்க நிகழ்வு தான் அந்த பதினோராம் நிகழ்வுடைய நிகழ்வு.
ஓகே. ஸோ மே பதினொன்றாம் தேதி திருவண்ணாமலையில இதற்கான பிரத்யேகமான வகுப்பு வந்து நடத்த போறீங்க. ஸோ இப்போ வரக்கூடிய மக்கள் வந்து நிறைய சந்தேகங்களோட இருப்பாங்க. இதற்கான முன்பதிவு அவசியமா சார்? நான் இல்லை டைரக்டா வரலாமா அப்படின்ற விஷயம்.
கண்டிப்பாக நீங்கள் தொலைபே நேரடியாக தான் வரணும்.
ஆ.
நீங்கள் முன்பதிவு பண்ணிட்டு நேரடியாக தான் வரணும். ஏன்னா நேரடியாக நீங்கள் வரும்போது தான் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி நான் பதில் சொல்ல முடியும்.
ம்.
இந்த வீடியோவில் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பேன். ஐயா நீங்கள் அஸ்தகமாக பார்க்காதீங்க, தீசுனியமாக பார்க்காதீங்க, முடக்கா பார்க்காதீங்க, அதெல்லாம் மறந்துட்டு உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எனக்கு ஒரு மேம்பாடு கிடைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம்.
ம்.
அந்த நம்பரில் போய் பதிவு பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக நேரில் தான் வரணும்.
ம்.
வரும்போது உங்களுக்கு அந்த தீர்வு கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைக்கும். திரும்பவும் சொல்கிறேன், பதிவு பண்ணிட்டு வரணும். இது முழுக்க முழுக்க இரண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும்தான் அன்னைக்கு பார்க்கப்படும். வேற எந்த வேற எந்த விஷயமும் அன்னைக்கு பார்க்கப்பட மாட்டாது.
கண்டிப்பாக. ஸோ நம்மளுக்காக பாலாறு சுவாமிகள் கொடுக்கக்கூடிய இந்த பிரத்யேகமான விஷயங்களை கண்டிப்பாக மக்கள் வந்து பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ திரும்பவும் எந்த நாள் எந்த கிழமை அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்.
ஆமாம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், லைஃப் லாங் கிடைக்கணும். இடையில போகிறவரெல்லாம் கிடையாது.
ம்.
மே மாதம் பதினோராம் தேதி திருவண்ணாமலையில் நமது ஆசிரமத்தில் இதுக்கான விஷயத்தை வச்சிருக்கோம்.
ம்.
அப்போ நீங்கள் ஜாதகத்தோட முன்பதிவு செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வணங்க வேண்டிய தெய்வம் எது, எந்த ஊருக்கு போனோம், எந்த கோயிலுக்கு போனோம், எந்த வழிபாட்டு முறை அப்படின்றது ஒரு முழுமையான விஷயம் உங்களுக்கு ஒரு ஆய்வு பண்ணி கொடுத்துட்டு போகிறோம். இது முழுக்க முழுக்க பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு மட்டும்தான். இந்த அரிய வாய்ப்பை தயவு செஞ்சு பயன்படுத்தியங்க. மிக சொற்பமான தட்சணை தான், கண்டிப்பாக அதை கொடுத்து தான் தீரணும்.
ம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் தயவு செஞ்சு நேரில் வாங்க. நீங்கள் நேரில் வரும்போது திருவண்ணாமலைன்றது ஒரு புண்ணிய பூமி. அந்த பூமியில் உங்களுக்கு கால் படும் போதே பல பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும்.
கண்டிப்பா. ம்.
அதே நேரத்தில் இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு போகும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் இது போன்ற இடர்பாடு வரும்போது டக்குன்னு உங்களுக்கு அந்த கோயில் ஞாபகத்துக்கு வரணும். நீங்கள் அங்கே போயிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த வைப்ரேஷன் வேலை செய்யும். அனைவருமே முன்பதிவு செஞ்சுட்டு வாங்க. இந்த வாய்ப்பை தயவு செஞ்சு பயன்படுத்தியாங்க.
மிக்க நன்றி.
நன்றி.